பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்களாக உள்ள இஷாரா செவ்வந்தி மீதான விசாரணைகள் பற்றிய அறிக்கையை கொழும்பு சிஐடி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. செவ்வந்தி தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் 90 நாட்கள் விசாரிக்கப்பட்டு வருகிறார். விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பான தகவல்கள் உடனுக்குடன் அறிவிக்கப்படும் என்று போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இசாரா செவ்வந்திக்கு உதவிய 2 நபர்கள் தொடர்பாகவும் கொலையில் அவர்களுக்கு தொடர்பு இல்லாவிட்டாலும் செவ்வந்திக்கு ஆதரவு அளித்தமை மற்றும் போதைப்பொருள் தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டது குறித்து குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கெகல்பத்ர பத்மே என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய நபரினுடைய கையடக்க தொலைபேசியில் காணப்பட்டிருக்கின்ற புகைப்படங்கள் தொடர்பாக நடிகை பியூமி ஹன்சமாலியிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சுமார் 2 மணி நேரம் குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த புகைப்படத்தில் பத்மே ஹன்சமாலி மற்றும் பல இலங்கை நடிகைகளும் அடங்குவதாக சொல்லப்படுகிறது. மேலும் பல நடிகைகள் வரும் நாட்களில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் பல்வேறுபட்ட நபர்கள் கைது செய்யப்பட இருக்கிறார்கள். இதன் மூலம் பல அரசியல்வாதிகளினுடைய அந்தரங்க தகவல்கள் அம்பலத்துக்கு வர இருப்பதாகவும் கூட அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர்.